பா இருங்கப்பா இருங்கப்பா, ஒரு நிமிஷம் இருங்க. அவங்க வெளியே கொஞ்சம் வழி விடுங்க, வழி விடுங்க அவங்களுக்கு. இல்ல ஒரே நேரத்துல எப்படி இப்படி அனுமதி கொடுக்குறீங்கன்னு தான் கேட்கிறேன் நான். எம்எல்ஏவா இருந்தா என்ன வேணா பண்ணலாமா சார்? ஆள் வச்சு வேவு பாக்குறாங்க, பின்னாடி ஒரு காரை அனுப்பி விட்டு பாக்குறாங்க எங்கெங்க போறாங்க எங்கெங்க வர்றாங்கன்னு. இப்ப இங்க வந்து நின்று நான் இத்தனைக்கு நின்று நின்று பேசிட்டு வர்றேன், அவங்க சும்மா வர்றாங்க. எப்படி இப்படி கொடுக்குறீங்க? என்ன சட்டமன்ற உறுப்பினருக்கு ஒரு நியாயமா? நான் நாளைக்கு நான் பாராளுமன்ற உறுப்பினராக வந்தா ஏன் இஷ்டத்துக்கு சட்டத்தை வளைச்சு கொடுப்பீங்களா நீங்க? முதல்ல என்ன இது போக்கு? இது ஒரே நேரத்துல ரெண்டு பேருக்கு அனுமதி கொடுத்து வச்சிருக்கீங்க, அவங்க ஆளுங்கட்சி இஷ்டத்துக்கு பண்ணுவாங்களா? ரெண்டு நாளைக்கு முன்னாடியே நாங்க அனுமதி வாங்கிட்டோம். இந்த நேரத்துல அவங்களுக்கு ஒரே நேரத்தை கொடுத்து இது வந்து ஏதாச்சும் பிரச்சனை நடந்ததுன்னா நீங்க தான் பொறுப்பு சொல்லிட்டேன். கண்டிப்பா நான் வந்து உங்க ரெண்டு பேர் மேலேயும் நான் கொண்டு போய் சொல்லுவேன் சார். இல்லைன்னா ப்ரெஸ்ஸை கூட்டி பேட்டி கொடுப்பேன், என்ன பிரச்சனை இருந்தாலும் நீங்க தான் பொறுப்பு அப்படின்ட்டு. இது எப்படி ஏத்துக்கிறீங்க? 2 மணி நேரத்துக்கு முன்னாடி அவங்க போனாங்க. ஒண்ணு அவங்களை முன்னாடி போக விட்டுருக்கணும், இல்ல எங்களை 1 மணி நேரம் நீங்க தாமதமா கொடுத்துருக்கணும். நான் இத்தனைக்கு 1.5 மணி நேரம் நான் தாமதமா வர்றேன், அப்ப வரைக்கும் உள்ள இருக்கிறாங்க. இது ஒத்தையடி சாலை, மாத்தி விடுங்க, போங்க, மாத்தி விடுங்க, இல்லைன்னா பிரச்சனை தான் வரும். ஒத்தையடி சாலை ரெண்டு பேரும் எதுக்கு வந்து இந்த சாலையில எப்படி நாங்க முட்டிட்டு நிப்போம்? நாங்க எவ்வளவு நேரம் இங்க காத்திருக்கோம்? ஒண்ணு வழியை மாத்தி விடணும், இல்ல நேரத்தை மாத்தி விடணும். ரெண்டுமே சேமா பிரச்சனையை வச்சுட்டு இருக்கீங்க. இது பெரிய ரோடா இருந்தா பரவாயில்ல, ரெண்டு பேரும் மாறி போய்க்கல.